வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அசோக் லேலண்ட் 14 வீலுங்க. 2022 மாடல் 4220 நண்பர்களே. TN 83 registration வண்டி. வண்டியுடைய எஃப்சி நம்மளுக்கு 1 இயர் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸு நம்மளுக்கு லைவில் தான் இருக்குங்க. ஸோ வண்டியோடைய பர்மிட்டு நீங்கள் ஜாயிண்ட் வேணாலும் போட்டுக்கலாம், சரண்டர் வேணாலும் பண்ணிக்கலாம். வண்டி வெறும் 2.5 லட்சம் கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்குங்க. மிக தெளிவாக இருக்கும். திருச்செங்கோடு பாடி கேபின் தான். ஸோ வண்டியுடைய என்ஜினே இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். மிக தெளிவாக இருக்குங்க. 2 வருஷம் வண்டி தானே, இப்போ மூணாவது வருஷம் ரன்னிங்கு. 257 சம்திங் ஓடி இருக்கும் வண்டி. டயர் கண்டிஷனை பொறுத்தவரையில் 14 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு செட்டு மட்டும் தான் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் ஆவரேஜ் 60 to 70% condition இருக்கும். ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 காசு கண்டிஷனில் இருக்குது. செகண்ட் ஆக்சிலும் உங்களுக்கு 60 to 70 காசு இருக்குங்க. ஹவுசிங் ரெண்டும் புது டயர் போட்டிருக்காரு MRF. So left axle tyre கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. குறுக்கு கட்ட நெட்டு சேனலுங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாம் மிக தெளிவாக இருக்குது. ஸோ ஹவுசிங் நான் சொன்ன மாதிரி பாருங்கள். MRF tyre ரெண்டு செட்டு கம்ப்ளீட்டாக புதுசாக இருக்குது. டம்மி ரெண்டும் உங்களுக்கு ஒரு 30 to 40 காசு கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாமே 14மே ஒரிஜினல் டயர் தான். லெஃப்ட் ஆக்சில் டயர் கம்மி. ஸோ பிளாட்ஃபார்ம் மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் போனோம்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா டு 32 வரைக்கும் கூட ஃபண்டிங் பண்ணலாங்க. ஹெவி லைசன்ஸ் சொந்த வீடு இருந்தால் போதும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பர் தொடர்பு கொண்டு உடனே இந்த வண்டியை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு JM Auto Consulting ஆஃபீஸில் நிற்குதுங்க. ஜென்யூன் வண்டி, திருச்செங்கோடு பாடி கேபின், ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் வெளியூர். மற்றபடி வண்டி மெயின்டெனன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக திருச்செங்கோடு சங்கிலியில் தான் பண்ணியிருக்காரு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும், வந்து பாருங்கள். லேட்டஸ்ட் வண்டி 22 மாடல், தெளிவான கண்டிஷனில் வண்டி நம்ம ஆஃபீஸில் வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு ப்ரைஸு கஸ்டமரு 36 ரூபா சொல்கிறாருங்க. வந்து பாருங்கள், அனுசரித்து பேசிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் 14 வீலுங்க, 3718, 2017 மாடல், 18 ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, BS4 வண்டிங்க. கம்ப்ளீட்டாக ஸ்டீல் பாடி. வண்டியோடைய எஃப்சி உங்களுக்கு 2 வருஷம் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியோட இன்சூரன்ஸும் 1 இயர் கரண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட கேபின் இன்டீரியர்லாம் காமிக்கிற பாருங்க. வண்டி வந்து 4,90,000 கிலோமீட்டர் ஓட்டிருக்குங்க. வண்டியோட இன்ஜின் அண்டர் பார்ட்ஸ்லாம் மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸ்டீல் பாடி 14 வீல் தெளிவான வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வண்டியை கட்டாயமாக பாருங்கள்.
ஸோ வண்டியுடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 14 டயருமே ஒரிஜினல் டயர் தான் நண்பர்களே. ஓவராலாக பார்த்தா ஒரு செட்டு டயர் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் ஆக்சில் உங்களுக்கு ஒரு 50 காசுக்கு குறைஞ்சபட்சம் இல்லாமல் இருக்குங்க. செகண்ட் ஆக்சில் ஒரு 50 காசு இருக்கும். ஸோ லெஃப்ட் ஆக்சிலில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு டயர் நம்மளுக்கு ஒரு 50 காசு கம்மி இல்லாமல் இருக்குங்க. சைடு நான் சொன்ன மாதிரி டைமண்ட் ஷீட்டு, பிளாட்ஃபார்மே நம்மளுக்கு திக்னஸ் ஷீட் தான் போட்டிருக்காங்க. ஸோ லெஃப்ட் ஆக்சில் ஒரு டயர் உங்களுக்கு நம்மளுக்கு 50% பக்கம் இருக்குது. ஹவுசிங்கில் ஒரு 50 காசு பக்கம் இருக்குங்க. டம்மி இந்த டயர் மட்டும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட கேசிங் கண்டிஷன் இருக்குது. மற்ற டயர் எல்லாமே ஆவரேஜ் நம்மளுக்கு 50% குறைவு இல்லாமல் இருக்குங்க. குறுக்கு channel, net channel. So platform side கம்ப்ளீட்டாக எல்லாமே ஸ்டீல் தான். வண்டி complete steel body. So FC insurance நான் சொன்ன மாதிரி வருஷம் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு கஸ்டமர் 24.50 விலை சொல்கிறாருங்க. நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருக்குன்னா நம்ம ரேட்டு முன்ன பின்ன ஃபைனல் பண்ணி வண்டி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு JM Auto Consulting நிற்கிதுங்க. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் போனால் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 21லேருந்து 23க்குள்ளே ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கையில் ஒரு 2 ரூபா to 3 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக சூட் ஆகும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்.